சாதியம் வேரூன்றிய தென் தமிழகத்து மாணவர்களிடத்தில் அறியாமையை நீக்கி வாழ்வியலின் மெய்ப்பொருள் உணர்த்தியவரும் சமத்துவத்தின் செயல்பாட்டாளருமான யாதவர் கல்லூரி தமிழ் உயராய்வு மையத்தின் மேனாள் தலைவரும் என் அறிவாசானுமாகிய தமிழியல் அறிஞர் ஐயா ஈ கி ராமசாமி அவர்களை நெஞ்சார்ந்த நன்றியுடன் முதற்கண் வணங்குகிறேன். நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நாட்டில் தெருவில் நடப்பதற்கே போராட வேண்டிய அவல நிலை இருந்ததை வைக்கம் போராட்டத்தின் வழியாக வெளியுலகிற்கு கொண்டு வந்த தந்தை பெரியாருடைய அர்ப்பணிப்பை நாடகமாகவும் அதை ஆவணமாக நூலாக்கம் செய்திருக்கின்ற ஐயா மு ராமசாமி அவர்களையும் வணங்குகிறேன். இந்த அவையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியாரியல் கருத்தியலாளர்கள், மாணவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. ஒரு பொருத்தம் இருக்குது. இந்த நூலை படிச்சீங்கன்னா தெரியும், கட்டாயம் படிக்க வேண்டிய நூல். தமிழக மக்கள் ஐயா மு ராமசாமி அவர்களுக்கு கடன்பட்டவர்கள். என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் சம உரிமைக்காக சமூக நீதிக்காக போராடிய முதல் நிகழ்வாக இருக்கக்கூடிய அந்த வைக்கம் போராட்ட நிகழ்வுகளை பல்வேறு நூல்களை படித்து அவரே நேரடியாக வைக்கத்திற்கும் அருவிக்குத்தி சிறைக்கும் சென்று கள ஆய்வு செய்து இந்த நாடகத்தை நடத்தி நூலாக்கமும் செய்திருக்கின்றார். இந்த நூலானது நூற்றி எண்பத்தி ரெண்டு பக்கம் ரிவோல்ட் என்ற பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நாடக காட்சியுடைய புகைப்படங்களை எல்லாம் அந்தந்த இடத்துல சரியாக நம்ம நூலை படிக்கக்கூட வேணாம், அந்த புகைப்படத்தை பார்த்தாலே போதும், அவ்வளவு இயல்பாக அதை கொண்டு வந்திருக்காங்க. என்ன வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என்று சொன்னால், அந்த நாடகத்தினுடைய தொடக்கமே போராட்டம், போராட்டம் தொடக்கமே அதுதான். அதில் வைக்கம் என்ற பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய கதையை சொல்கிறாங்க. வைக்கம் என்ற குழந்தையாக இருக்கும்போது அவருடைய தந்தையார் முத்துநாக அவர்கள் எந்த தெருவில் நடக்கக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த தெருவில் அந்த குழந்தையை நடக்க விட்டு வைக்கம் வைக்கம் என்று அழைக்கின்றார். அங்குள்ள மக்கள் எல்லாம் இவரை பைத்தியக்காரன் என்று சொல்லி முத்துநாகவிடமிருந்து அந்த குழந்தையை காப்பாற்ற வருகின்றார்கள். இல்லை, அது என்னுடைய மகள் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட முத்துநாக அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார். அந்த முத்துநாக அவர்களும் யாதவர்களுடைய மாணவர். ஐயா கொஞ்சம் வாங்க, தெரிஞ்சுக்கிறட்டும். இல்லை, எங்க மாணவர்கள் தெரிஞ்சுக்கட்டும், சிவகாசிலேருந்து வந்திருக்கிறாங்க, வாங்க. இவர் தான் முத்துநாகு.
பார்த்தது இல்லையாங்கய்யா? இவர் வந்துட்டு யாதவர்களுடைய முன்னாள் மாணவர். இவருடைய மகள் தான் வைக்கம் நாகமணி. இன்றைக்கு தலைமை உரை நிகழ்த்த வேண்டி இருக்கக்கூடியவர். அவங்க இன்னைக்கு வரல. இவருடைய மகள் தான் அது. ஆமா, இவ இவருடைய மகள் தான் வைக்கம் நாகமணி. இதுல என்ன ஒரு சிறப்புனாக்க, பல அதிகமானவர்கள் வைக்கம் போராட்டம் குறித்து நூல் எழுதும் போது இவருடைய மகள் வைக்கம் சட்டக்கல்லூரி மாணவராக பயின்று கொண்டிருந்தார். இந்த வைக்கம் நாடக நூலை ஐயா ராமசாமி அவர்கள் வெளியிடுகின்ற இந்த நேரத்தில் அவர் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பொருத்தம் பாருங்க. இப்ப இந்த நூலுக்குள்ள போவோம். நூலுக்குள்ள கள நிலவரம் என்ற பத்திரிகையாளர்கள் வர்றாங்க. தோழர் வைக்கம் நாகமணி அவங்க நிற்கிறாங்க, போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தோழர்கள்லாம் கூப்பிடுறாங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, வாங்க போராட்டத்துக்கு துண்டு பிரசுரம் விநியோகிக்க விநியோகிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த கள நிலவர பத்திரிகையாளர்கள் எல்லாம் நாகம் வைக்கத்திட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஏன் உங்களுக்கு பேர் வைக்கம் இருக்குது, நீங்கள் கேரளாவா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் தமிழ்நாடு தான். அப்புறம் ஏன் உங்களுக்கு சிதம்பரம் பழனி அப்படி பேர் வைக்காம ஏன் வைக்கம்னு வச்சாங்க? அதுக்கு வைக்கம் சொல்கிறாங்க, குடியரசு, விடுதலை, சமத்துவம், சமதர்மம், பகுத்தறிவு என்பது போல இந்த வைக்கம் என்ற பெயர் அறிவு கூர்மை செய்யப்பட்ட பெயர் என்று வைக்கம் பத்திரிகையாளருக்கு சொல்றாங்க. அந்த நேரத்துக்கு அவங்க அப்பா வர்றாரு. அவர் ஐயா நாகு அவர்கள் அந்த நூலை படிக்கணும். ஐ இது என்னன்னு பாருங்க, ஐயா அவர்களுக்கு இவர் தான் முத்துநாகு என்று தெரியாது. ஆனால் பல அதியமானுடைய நூலை படித்துவிட்டு அதில் சொல்லப்பட்ட செய்தியை இந்த நாடகத்தினுடைய தொடக்கமே அவர்களிலிருந்தே தொடங்குகிறது. வைக்கத்தின் அந்த பெண்மணி மூலமாகவே நாடகம் தொடங்குது. அப்ப கதையை சொல்றாங்க. இந்த போராட்டத்தில் தந்தை பெரியார் எப்படி வந்தார் என்பதற்கு முன்பாக இந்த போராட்டத்தினுடைய தொடக்கம் எப்படி ஆரம்பிச்சது, அதனுடைய நோக்கம் என்ன என்பதை சொல்லிட்டே வர்றாங்க. அப்ப வைக்கம் என்ற தோல் பெண் தோழர், அதுக்கடுத்து பத்திரிகையாளர்கள், அதுக்கடுத்து வைக்கத்துடைய அப்பா வர்றாரு. அவருக்கு பேர் வந்து பெரியார் தொண்டர். அப்போ சொன்னவன்னா என்ன கேட்குறாருன்னா, உன்னை இன்னும் கைது செய்யலையான்னு கேட்குறாரு. அப்பா மகள்கிட்ட கேட்குறாரு. பத்திரிகையாளர் ஆச்சரியப்படுறாரு. பெண் பிள்ளையை பார்த்து சாப்பிட்டு விட்டாயா என்று கேட்கின்ற தந்தையாருக்கு நடுவே உன்னை இன்னும் கைது செய்யவில்லையா என்று கேட்கின்ற தந்தையை முதன் முதலாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லி பெரியார் தொண்டர்கிட்ட பத்திரிகையாளர் ஆச்சரியமா பார்க்குறாங்க. அப்புறம் கேட்டு வரும்போது அந்த வழக்கறிஞர் மாதவன் வந்துட்டு இந்த வைக்கம் போராட்டத்துக்கான காரணம் என்ன அதை சொல்கிறாங்க. இல்லை என்னன்னாக்க, இந்த வைக்கம் போராட்டம் அறுநூத்தி மூன்று நாட்கள் நடைபெற்ற போராட்டம்.
வைக்கத்தில் நடைபெற்ற போராட்டம் தமிழ்நாட்டிலும் இந்திய அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்திய போராட்டம். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தந்தை பெரியார் அவர்களை ஒரு கயவன் ஒன்றரை நாள் தான் கலந்து கொண்டான் என்று சொல்றதை அதை சுட்டிக்காட்டி, அதற்கு மறுப்பு சொன்ன மஞ்சை வசந்தன் அவருடைய நூலையும் சுட்டிக்காட்டி, இந்த வைக்கம் போராட்டத்திற்கு உயிரூட்டியவர் தந்தை பெரியார் என்று சொல்லி ஐயா அவர்கள் அதை மிக அழுத்தமாக அதை பதிவு செய்திருக்கின்றார்கள் இந்த நாடகத்திலும் அந்த கட்டுரையிலும். அப்ப அந்த மாதவன் வந்துட்டு இப்ப நாடகத்தில் நமக்கு நடிச்சு காமிச்சாங்க, சிலதை விட்டுட்டாங்க, காலத்தின் அருமை கருதி விட்டுட்டாங்க. பிறப்பை கல்வியை விட பிறப்புக்குத்தான் இந்த நாட்டில் மதிப்பு இருக்கிறது என்று சொல்லி, ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொல்லி மாதவன் தன்னுடைய க செய்தியை சொல்றார். வழக்கறிஞர் படித்துவிட்டு திருவிதாங்கூர் அரசருடைய அரண்மனையில பந்தல் இருக்குது, அன்னைக்கு பிறந்த நாள் விழாவுக்காக முறை ஜபம் நடத்துறாங்க, மந்திரம் ஓதிட்டு இருக்கிறாங்க. அந்த தெருவழியாக மாதவன் செல்வதற்கு அனுமதி இல்லை. அப்ப அவர் என்ன செய்யறாருனாக்க, அவர்கள் என்னன்னா போராட்டத்தை தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் முப்பதாம் நாள் தொடங்கிய இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூன்று வரை நடைபெறுகின்றது. அறுநூத்தி மூன்று நாட்கள் நடைபெறுகின்றது. அதில் சில செய்தியெல்லாம் அவங்க நடிச்சு காமிச்சாங்க. இதில் தந்தை பெரியாருடைய பேச்சாக என்ன சொல்றாங்கன்னா, வழக்கு நடந்துட்டு இருக்கு நீதிமன்றத்தில், கேட்குறாங்க, நீங்கள் என்ன அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் ராஜதுரோகம் குற்றம் பண்ணீங்க? நான் ஒன்றும் ராஜதுரோகம் குற்றம் பண்ணலையே, அரசு தவறு செய்தால் அதை இடித்துரைப்பது என்னுடைய வேலை ஆகும். எனக்கே எங்கள் ஊர்க்காரன் வள்ளுவன் சொல்லி வச்சிருக்கியா, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடுமே என்று எங்கள் ஊர் வள்ளுவர் சொன்ன, நான் படித்து தொலைச்சிட்டு அதனால நான் அதை சொன்னேன். சரி, ஏன் சொன்னேன்? மனிதர்களுக்குள்ள என்ன வேற்று ஏற்றத்தாழ்வு இருக்கு, என்ன வேற்றுமை இருக்கு, என்ன பாகுபாடு இருக்குது? அதுக்கு தந்தை பெரியார் அவர்கள் சொல்றாங்க, ஒரு கை சாப்பிட்ற கை, ஒரு கை கா கால் கழுவுற கை, இந்த ரெண்டு கைகளையும் நீங்கள் என்றைக்காவது பாகுபாடு பார்த்திருக்கின்றீர்களா? உடல் உறுப்புக்கள்ல வேறுபாடு பார்த்திருக்கின்றீர்களா? கோயிலுக்கு செல்லும் போது இடது கை கால் கழுவிய கை என்பதற்காக விட்டுவிட்டு வலது கையோடு மட்டும்தான் கோவிலுக்கு நீங்கள் செல்லுகின்றீர்களா? அல்லது வலது கண்ணில் பார்ப்பது சரி என்றும் இடது கண்ணில் பார்ப்பது தவறு தவறு என்று சொல்லுவீர்களா? அல்லது வலது பக்கம் இருக்கக்கூடிய உடல் உறுப்பு தான் நல்லது என்று சொன்னால் வலது காலால் ஒருவன் உங்களை உதைப்பானையானால் அதை மகிழ்ச்சியாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எனவே உடல் உறுப்பில் எப்படி பாகுபாடு இல்லையோ அதுபோல மனிதர்களிடத்திலும் பாகுபாடு இல்லை.
ஒருவன் மாட்டை அறுப்பதனால் அவன் தீண்டத்தகாதவன் என்று நீங்கள் சொல்வீர்களேயானால், பிராமண டாக்டர்கள் மனிதர்களை அறுக்கின்றானே, அப்ப அவனும் தீண்டத்தகாதவன் தானே என்று தந்தை பெரியார் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்காடி தன் கருத்து சரி என்று நான் இதைத்தான் பேசிக்கொண்டு வருகிறேன் என்று சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் பேசுவதாக அந்த காட்சியை அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். அவர் தமிழையும் அங்கங்கே மிக அழுத்தமாக இந்த நாடகத்துடைய முடிவில் பார்த்தீங்கன்னாக்க, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமா மழை, இந்த நாட்டில் தந்தை பெரியாரை போல நல்லவர் ஒருவர் இருப்பதனால தான் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய முத்தாய்ப்பாக அந்த கருத்தை சொல்றார். அதே மாதிரி அவங்க போராட்டம் தொடங்கும் போது எதுக்காக நீங்க போராடி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், மல்யுத்த வீராங்கனைகள் போராடிட்டு இருக்காங்க, அதுக்காக நீங்க போராடிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சாத்தியமான பத்திரிக்கைக்காரன் கேட்கிறான். எங்கு மனித உரிமை மீறப்படுகிறதோ அவர்களுக்காக எங்கேனும் ஒரு இடத்துல நாம வந்து போராடி கொண்டே இருக்க வேண்டும், பொம்மைகளாக அப்படியே கிடக்கக்கூடாது. அந்த வார்த்தையை பாருங்க, பொம்மைகளாக அப்படியே கிடக்கக்கூடாது, அல்லது உங்களைப் போல தமக்கு பிரச்சனை எதுக்கு என்று சொல்லி ஒதுங்கி போகவும் மாட்டோம் என்று அந்த வைக்கம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒன்னரை ஆண்டுகளாக டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் சத்தியாகிரகத்தின் அடிப்படையில் என்று சொல்லி அந்த செய்தியையும் இந்த நூலில் ஐயா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நோக்கம் வந்து வைக்கம் போராட்டம், ஆனால் இந்த காலகட்டத்தையும் ஒப்பிட்டு அந்த நூலில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக அங்கு வந்திருந்த பத்திரிகையாளர்கள் அத்துணை பேரும் தந்தை பெரியாருடைய கருத்தையும் எல்லாவற்றையும் கேட்டு அவர்கள் பெயரையே மாற்றி வைத்துக் கொள்கின்றார்கள். ஒருவர் மார்க்ஸ் பெரியார் என்று பேரை மாத்திக்கிறான், ஒருத்தன் அம்பேத்கர் பெரியார்னு பேரை மாத்திக்கிறான், ஒருத்தன் நாயகர் பெரியார்னு பேரை மாத்திக்கிறான். அந்த வந்திருந்த பத்திரிகையாளர்கள்லாம் பேரை மாத்திக்கிறாங்க. இதுல என்ன ஒரு நிகழ்வுனாக்க, இந்த வைக்கம் போராட்டத்தின் வெற்றி முழுமையாக தந்தை பெரியாருக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக ராஜாஜி செய்த ஒரு மிகப்பெரிய துரோகத்தையும் அந்த நிகழ்வையும் ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கிறாங்க. அது ஏற்கனவே கூவேக்கி ஆசான் பதிவு செய்திருக்கிறாங்க, வே ஆனைமுத்தும் பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த நாடக காட்சியிலையும் ஐயா சொல்றாங்க என்னன்னாக்க, இவர் தந்தை பெரியாரை கொண்டு போய் அருவிக்குத்தி சிறையில் அடைச்சு ஆறு மாத க கடுங்காவல் தண்டனை விதிச்சிடுறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் செத்துவிட வேண்டும் என்பதற்காக சத்ரு சங்கார யாகம் பண்றாங்க. அந்த வைக்கத்தப்பன் கோயில் இருக்கக்கூடிய பிராமணர் சார்ந்தவங்க எல்லாரும் என்ன செய்றாங்க, இந்த நம்பூதிரிகள் எல்லாம் யாகம் பண்றாங்க. ஆனால் மாறாக ராஜா இறந்துடுறாரு. தந்தை பெரியார் அவர்கள் சிறைச்சாலை காவலர்கிட்ட கேட்கிறாரு, என்ன வேட்டு சத்தம் கேட்குது அப்படின்னு. ராஜா திருநாடு எழுந்து விட்டார், அடைந்து விட்டார், இறந்துட்டார். அப்புறம் என்ன செய்யறாங்கன்னாக்க, ஆறு மாத கடுங்கால தண்டனை கொடுத்தவங்களை வெளியே சிறையிலிருந்து விடுவித்து விடுகிறார்கள்.
அதற்கு பிறகு ராணி என்ன செய்யறாங்கன்னாக்க, தந்தை பெரியாருடைய கருத்துக்கு ஒத்துக்கொண்டு வருகின்ற நேரத்தில் ராஜாஜி தந்தை பெரியாருக்கு பேரும் புகழும் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அங்கு திவானாக இருந்த ராகவையரும் சுப்பிரமணியையரும் ராஜாஜி இந்த மூன்று பேரும் சேர்ந்து காந்திக்கு தூதுவிட்டு காந்தியின் வழியாக ராணியிடம் சமரசம் பேசி அதற்கு பிறகுதான் அந்த வைக்கம் போராட்டம் வெற்றி பெறுகிறது. அதிலும் கூட பார்த்தீங்கன்னாக்கா மூன்று தெரு வழியாக தான் நடந்து போகலாம், அந்த கிழக்கு தெருவில் நடக்கக்கூடாதுட்டாங்க கடைசியா. அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் தெருவில் இவர்களை நுழைய வைப்பது விட்டுவிடலாம், ஆனால் அடுத்து ஈவே ராமசாமி என்ன செய்வார் என்று சொன்னால் கோயிலுக்குள் நுழைவதாக போராட்டம் செய்வாரே, நாங்கள் என்ன செய்யன்னு கேட்குறாங்க ராணி. காந்தி வந்து பெரியார்கிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் இப்பொழுதைக்கு தெருவில் நடப்பதற்கு அனுமதியை பெற்றுக்கொள்ளுங்கள், போராட்டத்தை கைவிடுங்கள் என்று சொல்லும்போது தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகின்றார், கோயிலுக்குள் நுழைவதற்குரிய போராட்டம் காங்கிரஸ் இயக்கத்துக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நோக்கம் என்னது, அனைவரும் கோயிலுக்குள் நுழைய வேண்டும் என்பதாக இருக்கும். இப்பொழுதைக்கு இதை செய்ய மாட்டேன், இந்த போராட்டத்தை கையில் எடுக்க மாட்டேன், அதற்கு மக்களை நான் தயார் செய்ய வேண்டும். ஏன் இந்த வைக்கம் போராட்டம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்றது என்று சொன்னேன்னா, அதுக்கு முன்னே கேரள காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அந்த கே கேசவ மேனன், டி கே மாதவன், ஐயன்காளி. ஆனால் ஐயன்காளி நேரடியாக இந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்று சொல்லி ஐயா அவங்க பதிவு செய்திருக்கிறாங்க. ஆனால் கேரளா ஆவண காப்பகத்தில் அவர் கலந்துக்கிட்டார்னு இருக்குது. அப்படி அவர் என்ன செய்கிறாங்கன்னாக்க, இவர்கள் எல்லாம் போராட்டத்தை நடத்துகிறாங்க, அது மக்கள் போராட்டமாக மாறலை, அவர்களுடைய போராட்டம் தோல்வி அடைகின்றது. தந்தை பெரியார் சென்றுதான் அது மக்கள் போராட்டமாக தந்தை பெரியாருடைய பேச்சுக்களை எல்லாம் கேரளாவை சார்ந்த சாத்துக்குட்டி நாயர் என்பவரும் சத்தியவர்தன் என்பவரும் மொழிபெயர்க்கிறாங்க. இவருடைய பேச்சுக்களானது பாமர மக்களை கவர்கின்றது. எனவே அந்த போராட்டம் வெற்றிகரமாக முடிகின்றது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராஜாஜி தந்தை பெரியார போராட்டத்திலிருந்து மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வர சொல்லி அவர் கடிதம் எழுதுறாரு. நீ போய் பிற நாட்டில் என்ன வேலை செய்துட்டு இருக்க, நீ மறுபடியும் அந்த வேலையை செய்ய என்னன்னாக்க, இவர் கதர் துணி வித்துட்டு இருந்தார். அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, தேனி இன்ன ஒன்று வட்டம் மதுரை மாவட்டத்தில் பண்ணைபுரத்துக்கு பக்கத்தில் அவர் என்ன செய்றாரு, கதர் துணி பரப்புரை செய்துட்டு இருக்கிறாரு. ராஜாஜி மீண்டும் நீ அந்த வேலை செய்யவான்னு கூப்பிடுறாரு. ஆனால் பெரியார் அவர்கள் நான் செய்ய வேண்டிய வேலை இந்த வேலை என்று சொல்லி தன்னுடைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை ராஜாஜியிடம் ஒப்படைத்து விட்டு அவர் அந்த போராட்டத்திற்கு செல்கின்றார். அது மட்டும் இல்லை, தந்தை பெரியார் அவர்களுக்கு சாதாரண சிறை கைதிக்கு என்ன தண்டனை கொடுப்பார்களோ அது போன்ற நிலையை அவர் கொடுத்துருக்குறாங்க. கையில் விலங்கு, காலில் விலங்கு, ஒரு பட்டை போடுவாங்க, நம்பர் போட்டி ஒட்டி விடுவாங்க அந்த காலத்தில். அப்படிப்பட்ட ஒரு க சிறை கைதியாக தந்தை பெரியாரை கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. இந்த தகவல் ராஜாஜிக்கு வந்தவொடனே அவர் எழுதுறாரு, இந்த மாதிரிக்க இவ்வளவு கொடுமையான தண்டனைகள் கொடுத்தும் அவர் மன உறுதி தளராமல் இருக்கின்றார்.
அப்பத்தான் திருவிக்கா அவர்கள் நவசக்தி பத்திரிகையில வைக்கம் வீரர் என்ற அடைமொழி கொடுத்து தந்தை பெரியாருக்கு முதன் முதலாக அவங்க தான் தந்தாங்க. இதுல வந்து சதி செய்த தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இதில் சதி சதி செய்தது அந்த ராகவையரும் அந்த காவல் ஆணையராக அந்த பிட்டி என்பவன், அவன் மேல தவறு இல்லை, அவனை மூளைச்சலவை செய்தவர்கள் இந்த பிராமணர்கள் ரெண்டு பேர் தான் என்பதை அதை மேலோட்டமாகவும் ஐயா அவர்கள் அதை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனா உண்மை அதுதான். ராணியும் ஒத்துக்கொண்டார்கள். அந்த பிட்டு வந்து இவனுடைய ஏவலாளி, அவன் அதனால அவன் என்ன செய்யறான், கடுமையா தாக்குறான். அந்த பிராமணர்கள் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு கள்ளிப்பாலை த கடிச்சிடாங்க, சுண்ணாம்பையும் தடவி விட்டுறாங்க. ஒருத்தன் செத்தே போயிடுறான். அவருடைய மகனை போய் நேரடியாக ஐயா அவர்களுக்கு பேட்டி எடுத்து அவன் திருமணமே செய்து கொள்ள அவர் வந்துட்டு ஆலப்புழாவில் போய் நேரடியாக அந்த படம் மட்டும் வச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த வைக்கம் போராட்டத்திற்கு அர்ப்பணிப்போடு உயிரூட்டிய தந்தை பெரியார் அவருடைய வரலாற்று செய்தியை இந்த வைக்கம் போராட்டத்தின் நூற்றாண்டு விழா கேரளாவில் கொண்டாடப்படும் போது அங்குள்ள சுவரொட்டிகளில் நாராயணகுரு படம் இருக்குது, ஐயன்காளி படம் இருக்குது, கேசவமேனன் படம் இருக்குது, டி கே மாதவனுடைய படம் இருக்குது, அப்புறம் அந்த வழக்கறிஞர் பி கே மாதவனுடைய படம் இருக்குது. ஆனால் எல்லாவற்றிற்கும் இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த தந்தை பெரியார் படம் மட்டும் அந்த சுவரொட்டியில் இல்லை. ஐயா அவர்களுக்கு வருத்தம் ஏற்படுது. உடனே பொள்ளாச்சி பிரகாஷ் அவங்க வந்திருக்காங்க, அவர்கிட்ட அலைபேசியில் பேசுகிறாங்க, என்ன இப்படி போட்டிருக்கிறாங்களே, அவருக்கு எந்த உணர்வு பாருங்க. இவர் இவர் போன நோக்கம் வந்துட்டு தோழர் கோபிநாத்தோட ஒரு நேர்காணலுக்கு போறாங்க. செல்லுகின்ற சாலை வழிகளில் சுவரொட்டியா இருக்கு, வைக்கம் போராட்டம் நூற்றாண்டுல அவர் மலையாளத்தில் இருக்குது, அதை படிச்சு புரிஞ்சு அவர் கேட்டுறாரு ஆமான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பெரியாருடைய படம் இல்லை இங்கே. அப்ப அவர் கேட்கிறாரு, ஏன் இங்க படம் இல்லைன்னா அதுக்கு ஐயா ஒரு வார்த்தையை போடுறாங்க, தமிழ்நாட்டில் எப்படி சனாதனவாதிகளுடைய கைக்கூலிகள் இருக்கின்றார்களோ அதுபோல இங்கும் சில சனாதவ சனா சனாதவாதிகளுடைய கைக்கூலிகள் இருக்கின்றார்கள் என்று அவர் பதிவு. ஏன்னாக்க பெரியார் படமே அது இல்லை. அப்ப அவர் கேட்கிறாரு, இது யார் அடிச்ச சுவரொட்டி? கேரள அரசு அடிச்ச சுவரொட்டியா? இல்லை, நாராயணகுரு தர்ம பரிபாலன யோகம் என்ற அமைப்பினுடைய அவங்க அடிச்சது. நாராயணகுரு படத்தை மட்டும் பெருசா போட்டு நாராயணகுரு அந்த ஆசிரமத்துல தங்க வச்சாரு, அவ்வளவுதான் அவருடைய பணி. ஆனால் முழுக்க போராட்டத்தை முன்னெடுத்தவர் யாருங்க? தந்தை பெரியார். எனவே இப்படி தந்தை பெரியாருடைய போராட்டத்தை எல்லாம் அவ்வப்போது இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த மிகச்சிறந்த நூலை இன்றைய இளைய தலைமுறையினர் படிக்க வேண்டும். நாம் எப்படிப்பட்ட நாட்டிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றும் சாதி ஆதிக்கவாதிகளாலும் மதவாதிகளாலும் பல்வேறு முகமூடிகள் போட்டு இன்றைக்கும் அந்த வேறுபாடு இருக்கின்றது. அதை களைய வேண்டுமேயானால் ஐயாவுடைய அந்த வைக்கம் என்ற நூலையும் அந்த நாடகத்தையும் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும். படிப்பதோடு மட்டுமில்லாமல் மனிதன் அனைவரும் சமம் என்ற கருத்தை உள்ளத்தில் ஏற்றி வாழ்வியலை மேம்படச் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.